ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் AMBATTUR MEENAVAN. இன்றைக்கி காலையில் காசிமேடு தாங்க போயிருந்தேன். காசிமேடு காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் கிளம்பிட்டாங்க. அங்கே போகிற வழியில் பீச்லாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கும்போது. யாருமே இல்லைங்க, ரோடே காலியாக இருந்ததுங்க. இது என்னோடய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் க கம்மியாக தாங்க இருந்தது. பட் ஆனால் மீன் ரேட்லாம் கொஞ்சம் ஓகே, ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு. இந்த கனவா வந்து மூணு கூறு அப்படியே முந்நூறுரூபா வாங்க, கூறு நூறுரூபா வாங்க. இந்த தேங்காய் பாறை வந்து இந்த சங்கரா கூறு இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த சங்கரா. பாருங்கள், ரோமியோ சங்கராங்க இது. இந்த தேங்காய் பாறை வந்து இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க கூறு. ஆனால் பட் இரநூறுவாய்க்கு கொடுப்பாங்க நான் கேட்டால். இந்த சீலா பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த தேங்காய் பாறை வந்து முந்நூறுரூபா சொன்னாங்கங்க. ஆனால் இரநூறுவா கேட்டால் கொடுத்துட்றாங்கங்க. இந்த குமாரப்பாறை வந்து ஐநூறுரூபா நாங்கள் அப்படியே கூறு ஐநூறுரூபாவா இது. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த குமாரப்பாறையும். இந்த எறா வந்து கூறு இரநூறுபாங்க, கூடையில் வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய பெரிய எறாங்க. இந்த கனவாவும் இரநூறுபா தான் சொன்னாங்க. இந்த எறா வந்து குட்டி எறா வந்து நூறுரூபாவாங்க கூட அப்படியே. இந்த நெத்திலி வந்து நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க கூட. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. ஆனால் நெத்திலி இந்த வஞ்சரம் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரரூபா சொன்னாங்க. பட் ஆனால் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருவாங்க. இந்த கொடுவா வந்து ஆயிரரூபா சொன்னாங்க கூறு. இந்த வாவலம் கூறு ஆயிரரூபா சொன்னாங்க. ஆனால் எழுநூறுவா எட்நூறுவாய்க்கு கேட்டால் கொடுத்துருவாங்க. இந்த சீலாவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இந்த காணாங்கத்தை வந்து நூற்றி ஐம்பது ரூபா வாங்க இந்த கூட. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இந்த காணாங்கத்தை. இந்த நாக்கு மீன் வந்து இரநூறுபா வாங்க. இந்த எறா நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க கூறு. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. சோப்பு எறாங்க, கடல் எறா இது. இந்த நெத்திலி வந்து நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க கூட. இந்த கனவாவும் நூற்றி ஐம்பது ரூபா கூட. இது காசிமேடில் கூடையில் வச்சுருக்காங்க எல்லாமே. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் இந்த சங்கரா கூட நூறுரூபா வாங்க, பொடி சங்கராங்க இது. இந்த ஓரா வந்து இரநூறுபாங்க கூறு. ரெண்டு ஓரா இரநூறுபா சொன்னாங்க. நல்லா இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. பட் இன்றைக்கி வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. கடைங்கெல்லாம் இனிமேல் தான் வரும் போல். நான் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டனால கடைங்க அந்தளவுக்கு இல்லை. இந்த நெத்திலி வந்து கூறு நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. அப்படியே மூணு கூறு எடுத்தால் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க நெத்திலி, நல்லா பெரிய நெத்திலி. இந்த தேங்காய் பாறை அப்படியே முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்கங்க. இந்த வஞ்சரம்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. இதுவும் நல்லா இருந்ததுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இந்த கல் கொடுவா வந்து ஐநூறுரூபாங்க. மேலே கருப்பாக இருக்கு பார்த்தா கல் கொடுவான்னுவாங்க அது. இந்த நெத்திலி வந்து இரநூறுவா கூறு சொன்னாங்க. அப்படியே மூணு கூறு எடுத்தால் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்னாங்க. இந்த சங்கரா இரநூறுவா கூறு. நல்லா ச ரோமியோ சங்கராங்க இது. நல்லா ஃப்ரெஷ்ஷான சங்கரா.
இந்த கடுமை வந்து அப்படியே முந்நூறுரூவா சொன்னாங்கங்க. இரநூறுவா சொன்னாங்க கூறு, அப்படியே முந்நூறுவாய்க்கு கொடுத்தாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே போட்லேருந்து வந்து இறங்குதுங்க எல்லாமே. அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இறங்கிக்கிட்டு இருக்குது. எல்லா போட்லேருந்தும் மீனுங்க வந்து பார்த்தவங்க ரெடியாக ஒருத்தர் கூட வச்சுட்டு நிற்கிறா இருப்பாங்க வந்து மீன் வாங்குறதுக்கு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்ததுங்க. இந்த கெளுத்தி வந்து கூட அப்படியே இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்கங்க. இந்த எறா வந்து இரநூத்தம்பது ரூபா. இந்த மஞ்சாப்பாறை வந்து இரநூத்தம்பது ரூபா. இது வந்து அப்படியே எறா கூட ரெண்டாயிரம் ரூபாங்க. அப்படியே ஒரு கூட நல்லா பெருசாக இருந்தது. இந்த கடுமா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. அந்த அணைக்குடையில் ஃபுல்லாக அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க எல்லா மீனுமே. இந்த பண்ணா வந்து முந்நூறுரூவாய்க்கு தரேன்னாங்க இந்த பண்ணா அப்படியே. இந்த கிழங்காவும் முந்நூறுரூவாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த கிழங்கா வந்து முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க கூடையில் வச்சு. இந்த பொடி சங்கரா வந்து இரநூறுவாய்க்கு அப்படியே கொடுக்குறேன் நாங்கள். பொடிசாக இருந்ததுங்க சங்கரா. இது ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த சங்கரா. இது முந்நூறுரூவாங்க. இந்த பெரிய பெரிய இந்த சிவப்பு சங்கரா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க கூட ஃபுல்லாக. இந்த தேங்காய் பாறை ஐநூறுரூவாங்க. இது சும்மா கால் கூட இருந்தது, அவ்வளோதான். இந்த சங்கரா வந்து ஐ ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க பொடி சங்கரா. ஆனால் இந்த கனவா வந்து மூணாயிரரூபா வாங்க அப்படியே கூட. இது வந்து ஹோல்சேலுங்க இது. இந்த பொடி சங்கரா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இந்த சங்கரா வந்து கூறு இரநூறுவாங்க. ரோமியோ சங்கராங்க இது. இந்த தேங்காய் பாறைலாம் முந்நூறுரூவா சொன்னாங்க கூறு. ஆனால் இரநூறுவா கேட்டால் கொடுப்பாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சூறை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. பட் ஆனால் ஆயிரம் ரூபாய் கேட்டால் கொடுத்தாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த சூறை. அங்கேயே க்ளீன் பண்ணி வெட்டுறாங்க. கிலோக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க. பெரிய மீனாக இருந்தால் முப்பது ரூபா, பொடி மீனாக இருந்தாலும் முப்பது ரூபா தான் வாங்குறாங்க. ஆஞ்சி கொடுத்துட்றாங்கங்க. கருவாடெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கூடையில் இருந்தது பாருங்கள். வாழை கருவாடு, நெத்திலி கருவாடு எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கருவாடுங்களாம் அப்படியே கவரில் போட்டு தராங்க. இரநூறுவா, நூ இரநூறுவா, நூறுரூவாய்க்கு எவ்வளோ கேட்குறோமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவா கருவாடுங்க எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். எல்லா கருவாடுமே எல்லாமே அங்கேயே மார்க்கெட் பக்கத்துலேயே எங்கே இந்த கருவாடு மார்க்கெட்டும். நெத்திலி, வாழை, வஞ்சிரம் எல்லா கருவாடும் வச்சுருக்காங்க. இரநூறுவாய் கேட்டால் நல்லா தாராளமாக கொடுக்குறாங்க. ஆளாக்கு மாதிரி அளந்து கொடுக்குறாங்கங்க. காய்கறி பேக்கில் போட்டு கொடுத்துட்றாங்க. அங்கேயே அந்த வஞ்சிரம் தலை பாருங்கள், அங்கேயே வச்சு ஃப்ரெஷ்ஷாக காய வைக்கிறாங்க பாருங்கள். அங்கேயே பதம் பண்ணி நல்லா அழகாக லைனாக அடுக்கி நீட்டாக இருக்குது பாருங்கள். வஞ்சிரம் தலை எல்லாமே இது எல்லாமே வஞ்சிரம் தலைங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த சேனல் யார் யாருக்கும் பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முக்கியமாக.